மயிலாடுதுறையில் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு மாணவ மாணவிகளுக்கான சைக்கிள் போட்டி நடைபெற்றது.
மயிலாடுதுறையில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் அறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்தநாள் விழாவையொட்டி பள்ளி மாணவ மாணவிகளுக்கான மாவட்ட அளவிலான மாபெரும் மிதிவண்டி போட்டி நடத்தப்பட்டது. இந்த மிதிவண்டி போட்டியினை மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த போட்டியானது மயிலாடுதுறை தாலுகா அலுவலகத்தில் இருந்து தொடங்கி மாவட்ட விளையாட்டு அரங்கம் வரை நடைபெற்றது. மாணவிகளுக்கான போட்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து தொடங்கி மாவட்ட விளையாட்டு அரங்கம் வரை நடைபெற்றது. போட்டியில் நூற்றுக்கணக்கான பள்ளி மாணவ மாணவிகள் மிகுந்த ஆர்வத்துடன் பங்கேற்றனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஸ்டாலின், பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன், மாவட்ட விளையாட்டுத்துறை அதிகாரி உமாசங்கர் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் Tamilnadu 360 செய்திக்காக மயிலாடுதுறையிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.
உங்கள் ஊர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamilnadu 360 செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.